நீங்க சொல்லுங்க, உங்க சித்தத்தை நான் செய்யறேன், உங்க ஆசையை நான் நிறைவேற்றுகிறேன். ஒருவேளை ஒரு கஷ்டமான டாஸ்கை அனனியாவுக்கு கொடுத்தார். ஏன்? சவுலை போய் நீ சந்தித்து அவனுக்கு சுவிசேஷம் சொல்லணும், சவுலுக்கு நீ ஞானஸ்நானம் கொடுக்கணும். இது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. ஆனால் இந்த அனனியாவுக்கு கர்த்தர் கொடுத்த அந்த ரிஸ்கான டாஸ்கை அவர் ஏற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, தேவன் உங்களை நம்பி இருக்கிறார். உங்களை கொண்டு கர்த்தர் ஏதோ ஒன்று செய்ய போறார். அதனாலதான் பிசாசு முந்தி அவனுக்கு நீங்கள் இதோ அடியேன்னு சொல்ல வச்சுதான். ஆனா போதும், அந்த பிசாசுக்கு நீங்க இதோ அடியேன் என்று சொன்னது போதும், அவனுக்கு கீழ்ப்படிஞ்சது போதும். எழும்புங்க, எழுந்து அர்ப்பணியுங்க. முதலாவது எழுந்து செவி கொடுப்பதற்காக இதோ அடியேன்னு சொல்லுங்க. ரெண்டாவது, எழுந்து அவர் சித்தம் செய்வதற்காக, கஷ்டமான டாஸ்கா இருந்தாலும் அவர் சித்தம் செய்வதற்காக ஏதோ அடியேன்னு சொல்லுங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க ஒருவேளை ஒளியெல்லாம் போதும், நான் தான் விழுந்துட்டேனே, இதுக்கு மேல எழும்ப முடியாதுன்னு சொல்லி முடங்கிட்டீங்களோ, திரும்ப கர்த்தர் உங்களை அழைக்கிறார். எழுந்து உங்க ஊழியத்தை செய்ய வரேன்னு சொல்லி ஒப்பு கொடுப்பீங்களா? எழுந்து ஒப்பு கொடுங்கள், எழுந்து செவி கொடுங்கள், எழுந்து அவர் சித்தத்தை செய்யுங்கள். அது எவ்வளோ பெரிய கஷ்டமா இருந்தாலும் போதும். இவ்வளோ நாள் பிசாசுக்கு ஊழியம் செஞ்சாச்சு, இவ்வளோ நாள் அவனுக்கு கீழ்ப்படிஞ்சாச்சு, இவ்வளோ நாள் அவனுக்காக ஓடியாச்சு. ஆனா இனிமே தேவனுக்காக கீழ்ப்படிவதற்கு தீர்மானம் எடுக்கலாமா?